நான் முதலமைச்சர் என்ற பதவியை பெறுகின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிட்டியது. அந்த வாய்ப்பு கிட்டிய போது மிகப்பெரிய சுமை என் தலையில் இருக்கிறது என்பதை நான் உணர்ந்தேன். மாண்புமிகு அம்மா அவர்கள் எனக்கு தந்தபோது, மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சராக எனக்கு தந்தபோது, அம்மா அவர்கள் அத்துணை ஆலோசனையும் அளவு ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் எனக்கு வழங்கினார்கள். அதனால் எனக்கு எந்தவித பய உணர்ச்சி இல்லாமல் என்னுடைய பணிகளை கடமைகளை நான் செய்தேன். ஆனால் மாண்புமிகு அம்மா இல்லாத நேரத்தில் ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் என்ற பொறுப்பு எவ்வளவு பெரிய கடினமான பொறுப்பு, எவ்வளவு கடமை நிறைந்த பொறுப்பு, வாழுகின்ற அத்தனை மக்களும் விரும்புகின்ற செயல்கள் கடமையை நாம் மாற்ற வேண்டும் என்ற மிகப்பெரிய பொறுப்பு என் தலையில் சுமத்தப்பட்டது. அந்த நேரத்தில் நான் என்ன மனநிலையில் நான் இருந்தேனோ அதைத்தான் இன்றைக்கும் இந்த பொழுது நீங்கள் ஒருமனதாக ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் மூலம் நான் உணர்கிறேன். மிகப்பெரிய பொறுப்பு. இப்பொழுது நாம் கொண்டிருக்கின்ற இந்த தர்ம யுத்தத்தில் எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் என்ன மாதிரியான வியூகம் அமைக்க வேண்டும், யாரோடு தேர்தல் இணக்கமான கூட்டணியை வைக்க வேண்டும் என்பதன் குறித்து முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை என் தலையில் நீங்கள் சுமத்தியிருக்கிறீர்கள். உள்ளபடியே நான் அந்த நேரத்தில் அம்மா இல்லாத நேரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்றுகின்ற பொழுது என் மனநிலை எப்படி இருந்ததோ அந்த மனையில் நான் இன்றைக்கு மீண்டும் என்னையை கொண்டு போய் நிலைநிறுத்தி இருக்கிறீர்கள். இந்த கடினமான சூழலை என்னோடு இன்று இன்றைக்கு இந்த முன்வரிசையிலே மேடையில் அமர்ந்திருக்கின்றார்களே, அவர்கள்தான் என்னை உள்ளபடியே வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நான் இங்கு தெல்ல தெளிவாக இதய சுத்தியோடு நன்றியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இவர்களோடு சேர்ந்து நீங்களும் ஒவ்வொரு கூட்டமும் மாதம் எப்படியாவது ஒரு இரண்டு முறை மாவட்ட செயலாளர் கூட்டம் போடுகின்றோம், தலைமை கழகத்தினுடைய செயலாளர் கூட்டம் போடுகின்றோம், பல்வேறு விதங்களில் உங்களுக்கு இங்கு பேசுகின்ற வாய்ப்புகள் தருகின்றோம். நீங்கள் சொன்ன ஆலோசனைகளை ஏற்று எந்த நேரத்தில் எப்படி முடிவு எடுக்க வேண்டும் என்ற நல்ல பல ஆலோசனைகளை நீங்கள் தந்திருக்கிறீர்கள். அதை தான் நடக்கின்றோம். என்று சொன்னால் இந்த ஒன்றரை கோடி தொண்டர்கள் கொண்ட இந்த மாபெரும் இயக்கம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள், இருவரும் தலைவர்களும் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத எஃகு கோட்டையாக உருவாக்கி நம் தொண்டர்கள் கையிலே தந்தார்கள். இன்றைக்கு அந்த நிலையெல்லாம் மாறி தொண்டர்களுடைய உரிமையை மீட்கின்ற மிகப்பெரிய பொறுப்பு இன்றைக்கு நம்மிடம் வந்து விழுந்திருக்கிறது. பேரறிஞர் அண்ணா சொன்னார்களே, எம்ஜிஆர் என்ற இதயக்கனி எப்பொழுது கிடைக்கும் என்று நான் காத்துக் கொண்டிருந்த நேரத்தில் அதுவாக என் மடியில் வந்து விழுந்தது என்று சொன்னார்களே, அதே போல நம்முடைய மடியில் ஒன்றரை கோடி தொண்டர்கள் உரிமையை காக்கின்ற மிகப்பெரிய பொறுப்பு இன்றைக்கு நம்முடைய திருக்கரங்களில் வந்து விழுந்திருக்கிறது. திருக்கரங்களில் விழுந்திருக்கின்ற அந்த கனியை பாதுகாப்பாக பக்குவமாக நாம் ஒன்றரை கோடி தொண்டர்களுக்கும் அந்த இதயக்கனியை வழங்குகின்ற பணியில் தான் நாம் இன்றைக்கு ஈடுபட்டிருக்கிறோம் என்பதனை முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களில் நாம் அனைத்து மாவட்டங்களுக்கும் நேரடியாக சென்று கூட்டங்கள் நடத்தினோம். ஒவ்வொரு கூட்டத்திலும் தொண்டர்கள் ஆரவாரமாகவும் எழுச்சியோடும் கடமையுணர்வோடும் பணியாற்றுகின்ற பொழுது என்னாலும் எப்பொழுதும் எந்த நிலையிலும் நாம் தொண்டர்களுக்கு பணி செய்வதுதான் நம்முடைய தலையாய கடமை என்பதனை தொண்டர்கள் நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். எதையும் எதிர்பார்க்காத தொண்டர்கள், அனுபவிக்காத தொண்டர்கள், பதவி சுகத்தை அனுபவிக்கவில்லை, பணபலத்தை அனுபவிக்கவில்லை, நிற்கதியாக எந்த பதவிகளையும் இல்லாதவர்கள்.